Hello friends, welcome to Geetha's kitchen. நம்ம இன்றைக்கி ஆரோக்கியமான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்காலை நல்லா கடையிலே நல்லா வாட்டி கொடுத்துருவாங்க. நல்லா வாட்டி கொடுத்த ஆட்டுக்காலில் இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். இதை வந்து கத்தி வச்சு சுரண்டினீங்கன்னா அந்த கருப்பெல்லாம் போயிடும். இந்த கருப்போட போட்டுனா பொசுங்கின வாடை அடிக்கும். அதனால தான் அந்த கருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க.
கருப்பெல்லாம்
நல்லா சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. அப்போ தான் கருகுன ஸ்மெல் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். நல்லா நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஆட்டுக்கால் கழுவும் போது கழுவுன ஆட்டுக்காலை வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுட்டு கழுவிக்கோங்க. அதே பாத்திரத்திலே வச்சுட்டு தண்ணியை சாய்ச்சி கழுவாமல் வேறு பாத்திரத்தில் மாற்றி மாற்றி வச்சு கழுவுனிங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். இப்போ ஆட்டுக்கால் நல்லா சுத்தமாக கழுவி ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆட்டுக்கால் சூப்பு செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு தேவை. அதையும் பிளேட்டில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆட்டுக்கால் சூப்பு செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15 சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 6-7 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்க வேண்டாம். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்காலோட ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, மிளகு, ஜீரகத்தரம் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சூப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினீங்கனாலும் சூப்பு டேஸ்ட் இருக்காது. தண்ணி ஆனாலும் அளவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை நல்லா மூடி வச்சுருங்க. குக்கரை மூடி வச்சு நல்லா 10லேருந்து 15 விசில் விட்டுருங்க. ஆட்டுக்கால் வேவுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் 15 விசில் விட்டுக்கோங்க. நான் 15 விசில் வரைக்கும் வச்சுருந்தேன். ஆட்டுக்கால் நல்லாவே வெந்துருச்சு. ஆட்டுக்கால் சூப்பும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அதை வந்து ஒரு சூப்பை வந்து ஒரு பவுலில் நான் மாற்றி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆட்டுக்கால் சூப்பு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சாலாம், ஹெல்த்தியும் கூட. ஏதாவது ஈவினிங் டயத்தில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இந்த ஆட்டுக்கால் சூப்பை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.